அன்பே உருவான இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றியப்பா. தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும். அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது பேரன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றியப்பா. தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும். அதன் வழியாய் அன்னை மரியாவோ. Almighty ever-living God, you inspired the Blessed Virgin Mary when she was carrying your beloved Son to visit Elizabeth. Grant that, always docile to the voice of the Spirit, we may together with our Blessed Mother glorify your name. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றியப்பா. தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும். அதன் வழியாய் அன்னை மரியாவோடு சேர்ந்து உம் திருப்பெயருக்கு மாட்சியும் உமது பேரன்பிற்கு சாட்சிகளாகவும் விளங்கிட வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை தம் திருவயிற்றில் தாங்கிய கன்னி மரியாவை உமது அருளால் தூண்டி தூய எலிசபெத்தை சந்திக்க வைத்த பேரருளுக்காய் நன்றியப்பா. தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுக்கும் உள்ளத்தை எமக்கு தாரும். அதன் வழியாய் அன்னை மரியாவோ. Almighty ever-living God, you inspired the Blessed Virgin Mary when she was carrying your beloved Son to visit Elizabeth. Grant that, always docile to the voice of the Spirit, we may together with our Blessed Mother glorify your name. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.